ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் குரு பெயர்ச்சியினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். 1/5/2024 குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசம் ஆறார். பொதுவாக rasi palan நிகழ்ச்சி அப்படின்னு நாம் சொல்லும் பொழுதும் கிரகப்பெயர்ச்சிகள் அப்படிங்கிறத நாம் சிந்திக்கும் பொழுதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கோம். நமது வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் ஏற்றங்களை சிந்திப்பதற்கும் கிரகங்கள் காரணமாக இருக்கின்றன என்பதை ஜோதிட ஆர்வலர்களும் இறைவனது தனிப்பெரும் கருணையை உணரக்கூடிய பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய வைபவங்களில் குரு பெயர்ச்சி முதலாவதாக காணப்படுகின்றது. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவான் அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு எதிர்பார்ப்பு சிந்தனைகள் இருந்தாலும் ஜோதிட கோச்சார ஆய்வுகள் ரீதியாக எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை பெறப்போகின்றோம் என்ற சிந்தனைகளை சிந்திப்பதற்கு முன்பாக மனிதர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் நிகழ்வதற்கு கோச்சார கிரகங்களுடைய இயக்கங்கள் காரணம் என்பதை ஜோதிட ஆர்வலர்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். ஆண்டுக்கோள் எனப்படக்கூடிய குரு பகவான் ஒரு ராசியில் ஓராண்டு காலம் தங்குகின்றார். ஆண்டுக்கு ஒரு முறை அவருடைய பெயர்ச்சி நிகழ்வதனாலே குரு பகவானை ஆண்டுக்கோள் என்று நாம் சிந்திக்கின்றோம். ஜோதிட ரீதியாக குரு பகவானுடைய இயக்கங்கள் அவருடைய பிரவேச ரீதியான எந்தெந்த மாற்றங்களை கொடுக்கும் என்பதை சிந்திக்கும் பொழுது குரு பகவானுடைய பார்வை மூலம் அபரிமிதமான அனுகூலங்கள் வெற்றிகள் கிடைக்கின்றது.
குரு பகவான் எந்த ராசியில் சஞ்சரித்தாலும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது ஸ்தானம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானம், பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது ஸ்தானம், இவைகளில் குரு பகவானுடைய பார்வைகள் பதிகின்றது. கோச்சார ஆய்வுகள் ரீதியாக இந்த கிரகங்களுடைய பார்வைகள் படும் பொழுதும் எத்தனாவது ஸ்தானத்தில் குரு பகவான் பிரவேசிக்கின்றார் என்பதை பொறுத்தும் rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க முடிகின்றது. குரு பகவானானவர் சொச்சேத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆட்சி பலம் பெறக்கூடிய வீடுகளாக தனுர் ராசியும் மீன ராசியும் அமைகின்றது. உச்ச வீடாக கடக ராசி அமைகின்றது. குரு பகவான் மகர ராசியில் கடக்கும் பொழுது அந்த ஸ்தானமானது நீச்சம் பெறுகின்றது. மூலத் திரிகோணமாக தனுசு அமைகின்றது என்ற ஜோதிட அடிப்படை கருத்துக்களை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இந்த rasi palan நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கும் பொழுது அடிப்படை சிந்தனைகளோடு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை கொடுக்க போகின்றது, எந்தெந்த ஏற்றங்களை கொடுக்க போகின்றது என்ற தெளிவான விரிவான பலன்களை நீங்கள் பெற முடியும். அந்த வகையிலே 1/5/2024 குரு பகவான் மாலை சுமார் 5:19 மேஷராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பயணிக்கின்றார். இந்த பிரவேச சமயத்தில் கிரகங்களுடைய அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதையும் நாம் கணக்கில் சிந்தித்து பலன்களை பெறும் பொழுது உங்களது வாழ்க்கையில் மேலும் அனுகிரகபத நவக்கிரகங்களை பெற முடியும். அந்த வகையிலே 1/5/2024 அன்று நவக்கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார். ரிஷப ராசியில் குரு பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியில் கேது பகவான் அருள் புரிகின்றார். மகர ராசியில் சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கும்ப ராசியில் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியில் செவ்வாய் பகவான், புத பகவான், ராகு பகவான் அருள் புரிகின்றார். இந்த கிரக அமைப்புகள்ல சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சமயத்தில குரு பகவானுடைய பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு நிகழ்கின்றது. சந்திர பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வை சந்திர பகவான் மேல் பதிகின்றது. இவைகளெல்லாம் நல்ல அனுகூலமான கிரக அமைப்பை நமக்கு காட்டுகின்றது. எப்பொழுதும் எந்த விதமான rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திப்பதாக இருந்தாலும் முதலில் பாசிட்டிவ் திங்கிங் என்று சொல்லக்கூடிய நேர்மறை எண்ணங்களை நாம் சிந்தித்து வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்ற சிந்தனைகளோடு எந்தெந்த விஷயத்தில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நிறைவு பகுதியில் சிந்திப்பது வழக்கம் என்பதை நமது bhairav guruji யூடியூப் சேனலுடைய பக்த கொடிகளாகிய நீங்கள் பிரத்யட்சமாக உணர்வீர்கள். அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய சமயத்துல எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கோடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை சிந்திப்போம்.
குருபியோ நமஹ. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். 1/5/2024 குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை 28 நாழிகை 22 வினாடிக்கு மாலை மணி சுமார் 5:19க்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய 1/5/2024 அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷப ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகள், சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகள், துலா ராசியை சார்ந்த பக்த கொடிகள், தனு ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மீன ராசி சார்ந்த பக்த கொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.
அதிமதுர சாபகஸ்தாம் அபரிமித ஆமோத பான சௌபாக்யாம் கருணாம் அதிசய கருணாம் அபிநவ குலசுந்தரீம் வந்தே. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் குரு பெயர்ச்சியினோட rasi palan நிகழ்ச்சியில கடக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை வழங்குறோம். முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். கடமையை செய்து கண்ணியம் காக்கக்கூடிய கடக ராசி பக்த கொடிகளே, கடக ராசிக்கு ராசிநாதன் சந்திர பகவான். எதையும் சாதிக்கக்கூடிய பிடிவாதம் உடையவர்கள். பிடிவாதத்துல நல்ல பிடிவாதம், கெட்ட பிடிவாதம்னு ரெண்டு.
நீங்க பிடிக்கக்கூடிய பிடிவாதம்லாம் நல்ல பிடிவாதமா இருக்கும். இயற்கையை ரசிக்கக்கூடியவர்கள். சில பக்த கொடிகளுக்கு அழகை ரசிக்கக்கூடிய, இயற்கையை ரசிக்கக்கூடிய குணம் இயல்பாக அமைஞ்சிருக்கும். இதுல நாம் கூறக்கூடிய rasi palan கோச்சார ரீதியான ராசி பலன்கள். முழுமையான rasi palan, முழுமையான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிக்கிறது அனுகூலத்தை கொடுக்கும். கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் கடந்த காலத்துல பட்ட பாடு, கடந்து வந்த பாதை, மனதுல ஒரு பெரிய பாரத்தோட வாழ்க்கையை கடந்து வந்துட்டு இருந்தீங்க. அஷ்டம சனீஸ்வர பகவானுடைய தாக்கம், பாக்யஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவானுடைய தாக்கம், இந்த தாக்கங்கள் நீங்கி மனதில் இருக்கக்கூடிய ஏக்கங்கள் நீங்கி ஊக்கம் பெறுவதற்கு நமக்கு நல்ல காலம் எப்பொழுது வரும் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. உங்களது ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11வது ஸ்தானத்தை நோக்கி குரு பகவான் பயணிக்கின்றார். லாபஸ்தானம் என்பது 11வது ஸ்தானம். 11வது ஸ்தானத்திற்கு லாபஸ்தானம் என்ற திருப்பெயர் ஜோதிடத்தில் காணப்படுகின்றது. உங்களது ராசிக்கு சஷ்டம பாக்யாதிபதி 6, 9க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11வது ஸ்தானத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களது கடந்த காலத்தில் ஏற்பட்ட கவலைகள், கட்டங்கள் நீங்குவதற்கும் மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெறுவதற்கும் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறார். இந்த மாற்றங்கள் அப்படின்னு சொல்றதுல ரெண்டு விதமா நம்ம சிந்திக்கணும். மாற்றம் அப்படிங்கிறது உண்டு சாமி, அதுல ஏற்றம் உண்டா? நிச்சயமாக உண்டு. அப்ப நீங்க இப்ப ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, கடந்த காலத்துல நீங்க எந்த விதமான ஒரு ப்ராப்ளத்துல இருந்தாலும் அதற்கு தீர்வு கிடைக்க போறது. அந்த தீர்வு கிடைச்சுடுத்துனாலே நமக்கு சந்தோஷம் தானே. சின்ன குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சின்ன சின்ன குழந்தைகள் படாத பாடுபட்டிருக்காங்க. அதே போல இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ், போட்டி தேர்வுகள் பல பார்த்துட்டாங்க. நமக்கு நல்லது கிடைக்குமா அப்படின்னு எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு போட்டி தேர்வுகளில் நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள். அதே போல என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ், இன்னைக்கு எந்த துறையில் நீங்கள் நுழைவதாக இருந்தாலும் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் காணப்படுறது. நீங்க இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனை மாணவர்கள் தயவு பண்ணி தப்பா பார்க்காதீங்க.
நீங்க எந்த இடத்துக்கு உள்ள போகணுமோ அதுக்கான ஒரு திறமைய நீங்க உங்கள்கிட்ட இருக்கான்னு பார்க்கறதா என்ட்ரன்ஸ். அப்ப நீங்க வந்து ஒரு பெரிய கடல்ல போய் நீய போறீங்க அப்படின்னா, ஒரு போட்ல டிராவல் பண்ண போறீங்கன்னா என்ன பண்றாங்க? உங்களுக்கு ஒரு சேஃப்டி ஜாக்கெட் கொடுக்குறாங்களா? ஒரு சேஃப்டி ஜாக்கெட் இருக்கா? அந்த போட்ல நிறைய டியூப்ஸ் ஃபுல் பண்ணி வச்சிருக்காங்களா? ஃப்ளோட்டிங் பாடிஸ், மிதக்கக்கூடிய பொருட்கள். அப்ப நம்ம ஒரு சாதாரண ஒரு போட்டில் டிராவல் பண்ணணும்னா நமக்கு ஒரு ஃப்ளோட்டிங் ஜாக்கெட் கொடுக்குறாங்க. அந்த போட்டில் எத்தனை பேர் டிராவல் பண்றாங்களோ அத்தனை டியூப்ஸ் இருக்கு, ஃப்ளோட்டிங் பாடி இருக்கு. இப்போ ஒரு போட்டில் டிராவல் பண்ணணும்னாலே இத்தனை இருக்கு. அப்போ நீங்க ஒரு நீச்சலுக்கு போறீங்கன்னு வச்சுங்க, அப்போ ஒரு நீச்சல் உங்களுக்கு தெரியுதான்னு பார்க்குறாங்க. நீச்சல் தெரிஞ்சுன்ற நீங்க ஏன் பயப்படணும்? அப்ப என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது நீங்க என்டர் ஆகக்கூடிய ஒரு இடத்துக்கு உங்களுடைய தகுதியை, உங்களது திறமையை பார்ப்பதற்கான ஒரு தேர்வு. அடுத்தது இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனை பத்தி பார்க்கும்போது அப்ப வந்து இன்னைக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் நடக்கிறது, ஒரு நீட் எக்ஸாமினேஷன் இருக்கு. அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனை கண்டு முதல்ல பேரண்ட்ஸும் சரி ஸ்டூடெண்ட்ஸும் சரி பயப்படாதீங்க. இப்ப அந்த பயம் போயிடும். யாரால போயிடும்? லாபஸ்தானத்துல வரக்கூடிய குரு உங்க பயத்தை போக்க போறார். நேத்தி வரைக்கும் இந்த ஏப்ரல் மாசம் லாஸ்ட் வீக் வரைக்கும் இருந்த ஃபியர் உங்களை விட்டு போக போறது. இந்த ஃபியர் போயிடுதுன்னா என்ன ஆகும்? தன்னம்பிக்கை வந்துடும். ஒரு பெரிய ரகசியம் தெரியுமா? ஒரு இடத்துல இருளா இருக்கு. அந்த இருள்ல வந்து ஒரு குரு வந்து விளக்கை ஏத்தி வைக்கிறார். விளக்கை ஏத்தி வச்சோன்னே இருளை யாராவது பிடிச்சி வெளில விரட்டுறாளா? அப்ப அந்த இடத்துல ஒளி வந்த உடனேயே இருள் எப்படி தானாக போகின்றதோ அதை போல லாபஸ்தானத்தை நோக்கி வரக்கூடிய குரு பகவான் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய இருளை போக்குகின்றார், உங்க மனதில் இருக்கக்கூடிய பயத்தை போக்குகின்றார், உங்க மனதில் இருக்கக்கூடிய சந்தேகத்தை போக்குகின்றார். அப்ப உங்களுக்கு ஒரு கிறிஸ்டல் கிளியரா ஒரு ஐடியா கிடைக்க போறது. கிறிஸ்டல் கிளியரா ஒரு ஐடியா கிடைச்சிடுச்சுன்னா goal setting, how to reach your goal, உங்க கோலை நீங்க எப்படி அடைய போறீங்க. இப்ப எல்லாமே இந்த goal setting, how to reach your goal, இதெல்லாமே இன்னைக்கு வந்து பலவிதமான ட்ரைனிங்ல உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் இவை அத்தனையுமே ஜோதிட சாஸ்திரத்துல இருக்கு. அந்த காலத்திலேயே கோல் செட்டிங் இருக்கு. கோல் செட்டிங்கோடைய எய்ம் தான் பஞ்சாங்கம்.
நீங்க எந்தெந்த காலத்துல எதை செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு வழிவகுக்கக்கூடிய திதி வார நட்சத்திர யோக கரணங்கள் தான் பஞ்சாங்கம். அப்ப அன்றைய காலத்துல நமக்கு குரு ரீதியாக, சாஸ்திர ரீதியாக, சம்பிரதாய ரீதியாக சொல்லி கொடுத்த தகவல்களை தான் இன்னைக்கு நம்ம மாடலா ட்ரைனிங்ல போய் பார்க்கிறோம். அப்ப நேத்தி வரைக்கும் உங்களுக்கு இருந்த கன்ஃபியூஷன்ஸ் நகர போறது, குழப்பங்கள் நீங்க போறது, கவலைகள் நீங்க போறது, கட்டங்கள் நீங்க போறது. அப்ப குரு பகவானுடைய ஒளி 11வது ஸ்தானத்துல வந்து எப்படி இருளை போக்குகின்றதோ, உங்க மனதில் இருக்கக்கூடிய இருள் விலகி நீங்க கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு வந்துட்டீங்க. அப்ப அந்த கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு வந்தோடனே நீங்க எந்த ஏஜ் கேட்டகரியில இருந்தாலும், எந்த விதமான சிந்தனை முயற்சியில இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போறது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு சக்சஸ் ரீச் ஆக போறது. நல்ல குவாலிஃபிகேஷன் இருக்கிறவாளுக்கு பாடத்துல நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்க போறது. நல்ல படிச்சிருக்கோம் சுவாமி, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போறது. கூறக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் கோச்சார அமைப்புகள். நிச்சயமாக ஒவ்வொரு ராசி பக்த கோடிகளுக்கும் ஓரளவுக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெற முடியும். கூடுதல் தகவல்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து முழுமையான பலன்களை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது மேலும் வெற்றியை பெற முடியும். மேலதிகாரியுடைய டார்ச்சர் தாங்காம நான் என்ன பாடுபட்ட தெரியுமா? நீங்க ஒர்க் பண்ண இடத்துல உங்களுக்கு அனுகூலம் கிடைக்க போறது. ஒண்ணு, நீங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி வேற இடத்துக்கு போவீங்க, இல்ல உங்களுக்கு இடைஞ்ச பண்ணிட்டு இருந்த மேலதிகாரி உங்களை விட்டு நவுந்துருவார். இந்த ரெண்டுல ஒண்ணு நிச்சயம். இதை நான் சொல்றதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த மேலதிகாரி கடந்த காலத்துல நாம் பட்ட பாடு எனக்கு தான் சுவாமி தெரியும். பல பக்தர்கள் வேலை பார்ப்பவர்கள் வந்து அழறா. நான் வாழ்த்த எல்லாத்தையும் என்ன சொன்னேன்னா, இந்த மே 1ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுங்கோ ஐயா அப்படின்னு சொன்னேன். இதுல இன்னொரு தகவல் என்னன்னா, இந்த காலங்கள் நெருங்கும் பொழுதே அவ எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றா, எனக்கு இடைஞ்ச பண்ணிட்டு இருந்தாரே அவர் டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டார் சார் அப்படின்னு. இன்னொருத்தர் வர்றார், அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு டிரான்ஸ்ஃபர் வந்துடுத்து சார், அங்க மேலதிகாரி எப்படி இருப்பாரோன்னு பயமா இருக்கு சார். பயப்படாதீங்க, அங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மேலதிகாரி வருவார், உங்க மேல அன்பு காட்டுவார், உங்க உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுப்பார். சொல்றதெல்லாம் நோட் பண்ணீங்கோ. நிச்சயமாக இறைவனது தனிப்பெரும் கருணை உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். அதை போல திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள், இன்னைக்கு பிள்ளைய பெத்தவாலாம் ஜாதகத்தை தூக்கிண்டு அலையறா. நல்ல பொண்ணு வேணும் சாமி, நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும் சாமி. இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்துல உண்மையிலேயே திருமண வயதில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அந்த குழந்தைகளை வளர்க்கும் போது சின்ன வயசுலேருந்து வளர்த்தா, அதுக்கப்புறம் ஸ்கூல் ஸ்கூலாக ஏறி இறங்கினா, அதுக்கப்புறம் காலேஜ் காலேஜாக ஏறி இறங்கினா, அதுக்கப்புறம் நல்ல வேலை கிடைக்கணும்னு ஏறி இறங்கினா, அவர்கள் இந்த முயற்சிகளில் இந்த குழந்தைகளுடைய வளர்ப்பு, பள்ளி, கல்லூரி, வேலை வாய்ப்பு, இந்த நாளை விட இந்த திருமணத்துக்குன்னு ஜாதகத்தை தூக்கிண்டு அலையறா பாருங்கோ, உண்மையிலேயே பாவம். கவலைப்படாதீங்கோ. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது. இந்த சீனியர் சிட்டிசன் எங்க போறதுன்னே தெரியல சுவாமி, எனக்கு என்ன கவனிப்பார் யாரு இருக்கா அப்படின்னு தவிச்சுட்டு இருந்த வயதுல பெரியோர்களுக்கெல்லாம் நீங்க ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன், ஒரு மகிழ்ச்சியாக ஆனந்தமாக உங்களது வாழ்க்கையை, உங்களது வயதான பொழுதுல வாழ்க்கையை நீங்கள் ஆனந்தமாக சிந்திக்கக்கூடிய காலமாக குரு பகவான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போறார். கவலைப்படாதீங்கோ. அருமையான மாற்றங்கள். ஒரே ஒரு விஷயம், அஷ்டமஸ்தானத்துல மந்தகாரகன் சஞ்சரிக்கின்றார். கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய காலம். காஸ்ட்லி எக்யூப்மெண்ட்ஸ், காஸ்ட்லி திங்ஸ் இவைகளெல்லாம் ஹேண்டில் பண்ணும்போது ஜாக்கிரதையா இருங்கோ. வங்கிகளுக்கு போயிட்டு வந்து ஒரு பென்ஷன் பணத்தை வாங்கிட்டு வரதா இருந்தா கூட ஜாக்கிரதையா நினைவாற்றலோட வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்கோ. ஏடிஎம்முக்கு போயிட்டு வரும்போது கேர்ஃபுல்லாக வாங்கோ. பல கண்கள் நம்மை கவனித்து கொண்டிருக்கின்றது என்பதை மனதில் தியானம் பண்ணிக்குங்கோ. மனதுக்குள்ள உங்களுக்கு நீங்களே எச்சரிக்கை சிந்தனைகளை கொடுங்கோ. குரு பகவானுடைய பெயர்ச்சி தினத்துல யாக வேள்வியில கலந்துக்கிறது, குரு பகவானுடைய மகா மந்திரங்களோடு இருக்கக்கூடிய யந்திரத்தை வாங்கி பூஜை பண்றது, இவைகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். கடக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஒரு அருமையான சூக்ஷ்மத்தை உபதேசம் பண்றேன். அந்த திருநாமாவை நீங்கள் முகம் பார்க்கும் கண்ணாடி உங்கள் பூஜை அறையில எழுதி வையுங்கோ. அபரிமிதமான அனுகூலங்களை நீங்கள் பெற முடியும். இறைவனது தனிப்பெரும் கருணை எந்த அளவுக்கு நமக்கு அனுகூலத்தை கொடுக்கிறது. லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வரும்பொழுது நான் சொல்லக்கூடிய எளிமையான திருநாமாக்கள் உங்கள் வாழ்க்கையில மேலும் வெற்றியை கொடுக்கும், மேலும் அனுகூலத்தை கொடுக்கும், மேலும் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். இந்த சூக்ஷ்மத்தை பக்த கொடிகள் நம்பிக்கையோடு பின்பற்றும் பொழுது உங்களது வாழ்க்கையில அபரிமிதமான வெற்றிகளை பெற முடியும். ஓம் தேவ பூஜிதாய நமஹா. ரொம்ப எளிமையான வாச்சகம். ஓம் தேவ பூஜிதாய நமஹா என்ற திருநாமாவை எழுதி தினந்தோறும் பாராயணம் செய்யுங்கள். அபரிமிதமான வெற்றிகள் உங்களை நாடி வரும். கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு லாபஸ்தானத்தை நோக்கி வரக்கூடிய குரு பகவான் அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறார். குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை நீங்கள் எந்த வயதை உடையவர்களாக இருந்தாலும் எந்த தகுதியை உடையவர்களாக இருந்தாலும் உங்களது வாழ்க்கையில அபரிமிதமான முன்னேற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் நாடி ஓடி தேடி வரும். உங்களுக்கு வரக்கூடிய அனுகூலங்கள் மேலும் வெற்றியை பெறுவதற்கு ஓம் தேவ பூஜிதாய நமஹா என்ற திருநாமாவை நீங்கள் சிந்திப்பது மேலும் உயர்வை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள்.
குருபியோ நமஹ. உலக தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். 1/5/2024 குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை 28 நாழிகை 22 வினாடிக்கு மாலை மணி சுமார் 5:19க்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய 1/5/2024 அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்தகொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்தகொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷப ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மிதுன ராசியை சார்ந்த பக்தகொடிகள், சிம்ம ராசியை சார்ந்த பக்தகொடிகள், துலா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், தனு ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கும்ப ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மீன ராசியை சார்ந்த பக்தகொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.